லோகேஷ் படம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக ஹைப் வந்து ஏறிடுங்க. இது பத்தாததுக்குன்னு சூப்பர் ஸ்டார் Rajinikanth சார் வந்து லோகேஷ் கூட இணையிறாரு அப்படின்னு இந்த படத்துக்கான ஹைப் அப்படின்றது வேற லெவலில், அதாவது ஒரு 1000 மடங்கு போயிடுச்சு. பூராமே வந்துட்டு முக்கியமாக ரஜினி ரசிகர்கள் எல்லாமே வந்துட்டு ஆகாயத்துக்கே போயிட்டாங்கன்னே அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய லெவலில் ஒரு ஹைப் வந்து கிரியேட் ஆயிடுச்சு. இவர் இதோட விட்டுருந்தா பரவாயில்ல, இதை விட்டுட்டு மலையாளத்திலிருந்து சோபினா இருக்கிறாரு, தெலுங்குல இருந்து நாகார்ஜுனா இருக்கிறாரு, கன்னடத்துலேருந்து உபேந்திராவை இருக்கிறாரு. சரி, அதோட நிப்பாட்டினாரா? இல்லை இல்லை, இவ்வளோ பேரை இறக்கிட்டோம். அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஹிந்திக்கு போனோம்னா ஒரு பெரிய ஹீரோ உள்ளே இறக்கிட்டோம் அப்படின்னா படம் ஆட்டோமேட்டிக்காக பேன் இந்தியா படமாக உருவெடுத்துரும் அப்படின்னு சொல்லி அமீர்கானையும் கெஸ்ட் ரோலில் பேசி கொண்டு வந்துட்டாரு. சரி, ஓகே, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, எல்லாத்தையும் இறக்கிட்டோம், படத்தை ஸ்டார்ட் பண்ணி முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி எடுத்து முடிச்சு ரிலீஸும் பண்ணிட்டாங்க. படத்தை பார்த்துட்டு வந்துட்டோம். சரி, இவ்வளோ ஹீரோஸ் வச்சு எடுத்திருக்காரு. இது இல்லாமல் இதுக்கு மேலே சத்யராஜ் ஒரு முக்கியமான ரோல் நடிச்சிருக்காரு, ஸ்ருதிஹாசன் முக்கியமான ரோல் நடிச்சிருக்காங்க. அவ்வளோ ஸ்ட்ராங்கான கதையை வந்து கொடுத்துருக்காரு இவ்வளோ கேரக்டர்ஸ்க்கு. அதே மாதிரி இவ்வளோ கேரக்டர்ஸ்க்கு ஸ்கோப் இருக்கா, ஒரு கேரக்டர் ஆர்க்குன்னு சொல்லுவாங்க, எல்லாத்தையுமே கரெக்டாக கொண்டு வந்து முடிச்சிருக்காரா அப்படின்றத டீட்டெயிலாக பேச போகிறோம். இது ரிவ்யூன்னு எடுத்துக்கலாம், இல்லை டிஸ்கஷன் கூட எடுத்துக்கலாம், டீட்டெயிலாக பேச போகிறோம். அதே மாதிரி இந்த படத்துக்கான ஹைப் அப்படின்றது மிகப்பெரிய லெவலில் போயிடுச்சு இல்லையா? அவரும் படம் பார்த்துட்டு தோணிருக்கும், ஐயோ அப்பா மிகப்பெரிய லெவலில் ஹைப் ஏற்றிட்டோம், இன்னும் ஹைப் எதனா மாட்டிக்கிறோம்னு தோணி இருக்கும் போல. அதனால தான் ட்ரெய்லரை வந்துட்டு எதையுமே காமிக்காம ஒரு நார்மலான ட்ரெய்லரை வந்து கொடுத்துருந்தாரு. ஆனால் அந்த 1000 கோடி அடிக்குமா அடிக்காதுன்ற ஒரு விவாதம் போயிட்டு தான் இருந்தது. அதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்றதையும் பேச போகிறோம். வீடியோவை முடிச்சிடலாமா?
முடிச்சிடலாமா?
இல்லை இல்லை, ஆரம்பிக்கலாங்களா?
ஆரம்பிக்கலாங்களா?
படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பவர் ஹவுஸ் அப்படின்றத பேஸ் பண்ணி தான் இந்த படத்தை வந்து சுற்றி கதைகள் அமைச்சிருக்காரு, கிளை கதைகள் அமைச்சிருக்காரு. கிளை கதைகள் என்ன இருக்குது, அதாவது பவர் ஹவுஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து யோசிச்சிருப்பார் போல், அதை சுற்றி ஒரு கதை பண்ணுவோம், ஒரு புதுசாக ஏதாவது வந்துட்டு கொண்டு வருவோம் அப்படின்னு நினச்சிருக்காரு. ஆனால் வந்து பவர் ஹவுஸ் அப்படின்றது புதுசாக இருந்தாலுமே இவர் யோசித்த அந்த கதைக்களம் அப்படின்றது நார்மலாக நம்ம காலங்காலமாக பார்த்த கதை தான். அதாவது இவரோட ஃப்ரெண்டாக வந்து சத்யராஜ் இருக்கார், அவரை வந்து கொன்னுடுறாங்க. அவரோட இறப்பில் வந்து இவருக்கு வந்து டவுட் வந்துடுது. இவர் வந்து ஒரு மேன்ஷன் வச்சு நடத்திட்டு இருக்காரு, இறப்பில் வந்து டவுட் வந்துடுது. ஸோ அவர் இறப்பு வந்துட்டு கொலையாக இருக்குமோ அப்படின்றத தேடி போகிறாரு. கொலையாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அப்போ அந்த கொலையை யார் பண்ணா, எதுக்கு பண்ணாங்க, அவங்கள கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, அவங்கள என்ன பண்ணார் இவர் அப்படின்றத தான் இந்த படத்தில் வந்து பேசியிருக்காங்க. பவர் ஹவுஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை உள்ளே வச்சு இதை பேசியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதை தாண்டி வந்து இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாஃபியா கும்பல், இவங்க வந்துட்டு வாட்சை கடத்துறாங்க, அதுக்கு மேலே ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அதோட முடிச்சுட்டாங்க. இதுதான் வந்துட்டு படத்தோட உண்மையான ஒரு ஒன்லைன், இதுதான் கதையும் கூட அப்படின்னே சொல்லலாம். அப்போ ஸ்ட்ராங்கான கதை இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஒரு கதை இருக்குது, ஆனால் இவ்வளோ கேரக்டர்ஸை வந்து யூஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான கதை அப்படின்றது என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸ்க்ரீன் பிளே ஒவ்வொரு கேரக்டராக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி சொல்லி கொண்டு வந்து இன்டர்வல் ஒரு பீக்கான ஒரு விஷயத்தை வச்சு முடிச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஆனால் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்லோவாக இருந்தாலும் அவர் சொன்ன நெரேஷன் வந்து கரெக்டாக போர் அடிக்காமல் நல்லாவே போச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் ரேசியாக கொண்டு போயிருந்தார்.
எங்கேயுமே போர் அடிக்கலை. செகண்ட் ஹாஃபும் நல்லா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அதேமாதிரி டெக்னிக்கலாக பார்க்கும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நமக்கு தான் தெரியும் இது லோகேஷ் படம். ஸோ டெக்னிக்கலாக வந்துட்டு எதையுமே குறை சொல்ல முடியாது. ஃபைட் சீனாக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும், கேமரா ஒர்க்காக இருக்கட்டும், எல்லாமே சூப்பர் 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 அப்படின்னே சொல்லலாம். மியூசிக் மட்டும் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம். அனிருத் வந்து கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டார். அந்த மியூசிக் அப்படின்னா BGM ஒர்க் வந்து கொஞ்சம் அங்கங்கே வந்துட்டு நல்லா இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஓவரால் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். சாங்ஸ் சொல்லவே வேணாம், எல்லா பாட்டுமே நல்லா இருந்துச்சுங்க. முக்கியமாக Monica song சூப்பராக இருந்தது. ஆனால் பிளேஸ்மெண்ட் மட்டும் கொஞ்சம் யோசித்து கொஞ்சம் நல்லா வச்சுருந்துருக்கலாமோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரஜினி சாரை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. 75 வயசு மனுஷன் இன்னும் நடிச்சிட்டு இருக்காரு. ஆனால் இந்த படத்தில் ரொம்ப நல்லாவே நடிச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப சட்டிலாக நடிச்சிருக்காரு. அவருக்கு வந்து ரொம்ப மாசான சீன்லாம் கிடையாதுங்க. அதுக்கான இல்லவே இல்லையான்னு நினைக்காதீங்க, இருக்கு. ஓவர் மாஸ் அப்படின்ற மாதிரிலாம் கொண்டு போகாமல் சட்டிலாக கொண்டு போயிருக்காங்க. நிறைய வந்துட்டு பஞ்ச் டைலாக்லாம் இல்லாமல் சூப்பராக வந்து நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நாகார்ஜுனா இவர் வந்து என்ன சொல்றது, ஸ்டைலிஷாக ஒரு சூப்பரான ஒரு வில்லனாக வந்திருக்காரு. இந்த கேரக்டருக்கு யார் வேணா பொருந்துவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நாகார்ஜுனா வந்து தனித்துவமாக தெரியறான்னு கேட்டால் எனக்கு அப்படி தெரியல. அந்த கேரக்டர் சரியாக வந்துட்டு எழுதலையோ அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து இருக்குது. ஒரு நார்மலான வில்லன் எல்லா படத்துலையும் ஒரு ஸ்டைலிஷ் வில்லன் வருவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு ரோல் தான் எனக்கு வந்து நடிச்சிருக்காரோ அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து இருக்குங்க. ஷோபின் Rajinikanth சாரை விட அதிக ஸ்கோப் இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் அப்படின்னா இவரோட கேரக்டர் தான். இவரோட கேரக்டர் ஆர்ட்மே சூப்பராக இருக்கும். ரொம்ப நல்லா நடிச்சிட்டாரு, மிரட்டி விட்டார் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சூப்பரான ஒரு ஆக்டர் வந்து தமிழ் சினிமாவுக்கு வந்து கிடைச்சிருக்காங்க. நிறைய படங்கள் எடுத்து வந்து நடிப்பார் அப்படின்னே சொல்லலாம். உபேந்திரா இவருமே ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி தாங்க. இவருமே நல்லா யூஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் இவர் வந்த போர்ஷன் எல்லாமே கொஞ்சம் கூஸ்பம்ஸாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். நம்மளை விட உபேந்திரா சீனுக்கு வந்துட்டு கூஸ்பம்ஸாக கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்லா யூஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக எனக்கு வந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சத்யராஜ் இவருக்கு வந்து நிறைய ஸ்கோப் இல்லை, ஆனால் இவரை வச்சு தான் படமே. ஸோ அவரோட வேலையை அவர் வந்து கரெக்டாக பண்ணிட்டு போயிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஸ்ருதிஹாசன் ஒரு நீட்டான ரோல் வந்து பண்ணியிருக்காங்க. அவங்கள வேலையும் அவங்க தரமாக முடிச்சிருக்காங்க. அமீர் கான் வந்தார், அதாவது ரோலெக்ஸ் அளவுக்குலாம் வந்துட்டு சத்தியமாக எதிர்பார்த்துடாதீங்க. இது வேற மாதிரியான ஒரு ரோல். இது வந்துட்டு ஆமீர் கான் ரசிகர்களுக்கு கூட பயங்கர கூஸ்பம்ஸாக இருந்திருக்குமா அப்படின்றது என்னுடைய மிகப்பெரிய ஒரு கேள்வி தான். அவரை வந்து யூஸ் பண்ணாமல் இருந்திருக்கலாம், படத்தை அதுக்கு முன்னாடியே முடிச்சிருக்கலாம்னு கூட தோணுச்சு. இருந்தாலும் ரஜினி சாருக்கு வந்துட்டு ஒரு எலிவேட் பண்ணி கொண்டு போகணும், அவரோட கேரக்டரை ஒரு ஃப்ளாஷ்பேக் கொண்டு வரணுன்றதுக்காக கொண்டு வந்திருக்காரு. ஸோ அது வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் வந்துட்டு மிரட்டலாக இருந்துச்சு. கொஞ்சம் டெப்த்தாக எடுத்திருக்கலாம். அது பண்ணியிருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் வேறு லெவலில் போயிருக்கும். அதேமாதிரி ஒரு ஹீரோயின் ஒன்று, கன்னட ஹீரோயின், அவங்க வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ அவங்களோட கேரக்டருமே சூப்பரான கேரக்டர். அந்த ட்விஸ்ட் வந்து பயங்கரமாக இருக்கும். ஸ்பெஷல் மென்ஷன் அப்படின்னா அவங்களோட அந்த கேரக்டர் வந்துட்டு ஒரு இடத்துல சேஞ்ச் ஆகும். விக்ரம் படத்தில் வந்துட்டு அந்த தீனான்னு ஒரு கேரக்டர், ஏஜென்ட் தீனான்னு ஒருத்தவங்க நடிச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு இருந்துச்சா அப்படின்னு கேட்டால் அந்தளவுக்கு இல்லை அப்படின்னாலும் இதுவும் வந்துட்டு பயங்கர கூஸ்பம்ஸாக இருந்துச்சு. என்னடா மிரட்டியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அது மாதிரி இன்டர்வல் போர்ஷன் வந்துட்டு நல்லாவே எலிவேட் பண்ணி ஒரு சூப்பரான இன்டர்வலாக கொடுத்துருந்தாரு. கிளைமேக்ஸ் அதே நான் சொன்னேன் இல்லையா, அந்த கிளைமேக்ஸ் போர்ஷனில் ரஜினி சாரோட அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் வந்து சூப்பர் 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 அப்படின்னு சொல்லலாம். அந்த சீனுக்காகவே வந்துட்டு ஆமீர் கான் வந்தது தப்பு இல்லை அப்படின்னே நினைக்கிறேன் நான். படத்தில் மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு, அதாவது இவ்வளோ கேரக்டரை வச்சு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கதை கொண்டு போயிருக்கலாம். ஏன்னா வந்துட்டு இந்த சைடு ஒரு போகவே இல்லை. வாட்ச் கடத்துறாங்கன்னு சொல்லி அதுக்குள்ளே வேற ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னா அதை கொஞ்சம் டெப்த்தாக வந்து போயிருந்திருக்கலாம். ஆனால் இங்கே வந்து இந்த பழி வாங்குறது தேர்றது இதுலேயே வந்துட்டு போதும், இதுக்கே வந்துட்டு டைம் பத்தாது அப்படின்னு நினச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ வந்துட்டு ஒரு நார்மலான ஸ்டோரி ஆயிடுச்சு. என்ன அப்படின்னா ஒரு பேன் இந்தியா மூவி, ஒரு பெரிய விஷயத்தை பேசுகிற படம், 1000 கோடி அடிக்குமா அடிக்காதுன்ற ஒரு கேள்விகள் வந்து அதிகமாக இருக்கு இல்லையா. ஸோ அதுக்கான ஒரு ஸ்டோரி இதில் இருக்கான்னு கேட்டால் கம்மி தான் அப்படின்னு எனக்கு தோணுது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய சீன்ஸ் வந்து கெஸ் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. இது இப்படி தான் இருக்கும், இது அப்படி தான் இருக்கும். நிறைய இடத்துல ட்விஸ்ட் வச்சிருக்காரு. ஒரு சில ட்விஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு, மிரட்டலாக இருந்துச்சு. நிறைய சீன்ஸ் வந்து கெஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. முக்கியமாக என்ன அப்படின்னா, லோகேஷ் படம் அப்படின்னாலே அதே டெய்லர், அதே வாடகை, சேம் கான்செப்ட் தான். நீங்கள் ஆரம்பத்துலேருந்து பார்த்துக்கோங்க, கைதியிலிருந்து எடுத்துக்கோங்க. ஒரு நார்மலான ஹீரோ இருப்பார், ஒரு பெரிய கேங் ஒன்று இருக்கும். அந்த கேங் வந்து கரண்ட்டில் ஒரு ஹெட்டாக, அதில் வந்து ஒரு ஹெட்டு ஒன்று ஒருத்தன் இருப்பான். அவனுக்கு மேலே ஒரு ஹெட்டு வந்து மேலே இருப்பாங்க. இந்த ஹெட்டு கூட அவர் சண்டை போடுவார். அடுத்து அந்த ஹெட்டு கூட சண்டை ஃபைனலாக வந்துட்டு வர்ற மாதிரி இருக்கும். அவரையும் போட்டு தள்ளுவார். அவருக்கு மேலே ஒருத்தர் வந்து இருப்பார். அதோட படம் முடியும். அதே மாதிரி தான் நீங்கள் அடுத்த படமான மாஸ்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா, மாஸ்டர் ஒன்று தாங்க டிஃப்ரெண்ட்டாக எடுத்திருக்காரு. மாஸ்டர் வந்துட்டு அந்த ஜோனுக்குள்ளே போகல, அது கரெக்டாக எடுத்திருந்தாருன்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் நீங்கள் விக்ரம் எடுத்துக்கிட்டிங்கனாலும் அதுதான், ஒரு பெரிய ஒரு கேங் இருக்கும். அந்த கேங்கை வந்து இது பண்ணுவாங்க. அவங்களுக்கு மேலே ஒருத்தர் இருப்பார், அவர் வந்துட்டு மறுபடியும் இது பண்ணுவார். அப்படி வந்து ஒரு விஷயம் வந்து வச்சுருப்பாங்க. அதேமாதிரி அந்த ஹீரோவுக்கு வந்து ஒரு பேக் ஸ்டோரி இருக்கும். கைதிலையும் சரி, விக்ரம்லையும் சரி. லியோ எடுத்துக்கிட்டிங்கனாலும் அதுதான், நார்மலாக இருப்பார், ஒரு கேங் இருக்கும், அந்த கேங்க்கு மேலே ஒருத்தர் இருப்பார், இவருக்கு ஒரு பேக் ஸ்டோரி இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்துட்டு ஒரு பெரிய கேங் இருக்குது, ஒரு பெரிய கும்பல் இருக்குது, அவங்க நிறைய கடத்தல் வேலை பார்க்குறாங்க. அந்த கும்பலில் சோபின் மேலே நாகார்ஜுனா இருக்கார். இவர் நார்மலான ஒரு மேன்ஷன் வச்சு நடத்துகிறாரு. இவர் வந்துட்டு இவருக்கு ஒரு பேக் ஸ்டோரி இருக்குது. அதுக்கு மேலே எல்லாத்தையும் முடிச்சிடுறாரு. அதுக்கு மேலே ஒருத்தர் இருக்கார். இப்படி தான் வந்துட்டு இவர் வந்துட்டு சேம் பேட்டர்னில் தான் வந்துட்டு எல்லாத்தையுமே எழுதுறாரு அப்படின்னு தோணுது. அது கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்குது, என்னடா ஒரே மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி யூகிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி தோணுது. அதனால தான் இந்த படத்துக்கு நெகட்டிவ் விமர்சனங்கள் நிறைய வருதுன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு படமாக வந்துட்டு ஒரு வாட்டி பார்க்குற மாதிரி தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது, என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் இருக்குது, நல்லா தான் எடுத்திருக்காரு. ஆனால் இதை கொஞ்சம் இவர் சேஞ்ச் பண்ணணும். இப்படியே எடுத்துகிட்டு இருந்தாருன்னா இவருக்கான அந்த இவர் மேலே இருக்க அந்த ஹைப் வந்து ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். ஏன்னா ஒரே மாதிரி தான் இருக்குது, அதை மட்டும் மாற்றிக்கணும். மற்றபடி வந்து படம் வந்து ஒரு வாட்டி பார்க்கலாம், ரொம்ப ஆக ஓஹோ சூப்பர். இப்போ லியோவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் செமையாக இருக்கும், செகண்ட் ஹாஃப் சொதப்பினார் இல்லையா? இங்கே ஓவரால் நல்லா தான் இருக்குது. ஆனால் சேம் பேட்டர்னாக இருக்கிறதுனால நமக்கு ஏதோ ஒரு நெருடல் தோணுது, படம் நல்லா இல்லையோன்ற விஷயம் மனசுக்குள்ள வந்துட்டு போயிட்டு தான் இருக்குது எல்லாருக்குமே. அது கண்டிப்பாக படம் பார்க்கும்போது ஏன்னா ஒரே மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி தான் தோணி இருக்கும். ஸோ அதனால தான் நெகட்டிவ் விமர்சனங்கள்லாம் வருது. சரி, 1000 கோடி அடிக்குமா அடிக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல் நாளே 151ன்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்கிறாங்க, 169 ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இன்னும் நாளாக நாளாகனா லீவ் இருக்குது. இந்த படத்துக்கான நெகட்டிவ் விமர்சனங்கள் குறைஞ்ச மாதிரி தெரியுது. அது குறைஞ்சிருச்சு அப்படின்னா நம்பலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டவுட்டு தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் அடுத்த வீடியோஸ் போகிறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you friends.